மண்டல கூட்டங்கள் நடத்துவது தொடர்பாக தாம்பரம் மாநகராட்சி கூட்டத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டது. தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்தர் முன்னிலையில் 275 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பங்கேற்ற மண்டல தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கடந்த 5 மாதங்களாக மண்டல கூட்டம் நடைபெறவில்லை என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற உரிய நிதியை மண்டல அலுவலகங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் முறையிட்டார். அப்போது மேயர் 3 மாதங்களுக்கு ஒருமுறை மண்டல கூட்டம் நடத்தப்படும் என்று கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது.
4 மாசம் 5 மாசம் கவுன்சில் நடக்கல. கவுன்சில் நடக்கல எப்படி சப்ஜெக்ட்?
மண்டல தலைவர் ஒரு நிமிஷம், நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நீங்க பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? 4 பேரு 4 மண்டல சேர்மன் உட்பட மன்றத்துக்கு சொல்றேன், கமிஷனர் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் 3 மாசத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா ஜோன்ல மீட்டிங் நடத்துங்க சார். அது கவுன்சிலர் சொல்லி.
3 மாசம் எனக்கு ஒண்ணும் புரியலம்மா. எப்படி நான் 3 மாசம், எப்படி 3 மாசம் சொல்றீங்க? ஏமா 3 மாசம் எப்படிமா சொல்லுவீங்க? எப்படி நீங்க 3 மாசம் சொல்றீங்க? அது என்ன நியாயம் இது? கேளுங்க எல்லா கவுன்சிலரையும். 3 மாசம் 4 மாசம் ஓகேயா எல்லாருக்கும்?
இக்கூட்டத்தில் பேசிய 26வது வார்டு பெண் மாமன்ற உறுப்பினர் ஹுசீரா பானு, குரோம்பேட்டை ராதாநகர் ரயில்வே சுரங்கப்பாதை கட்டப்பட்டு திறக்கப்பட உள்ள நிலையில் அதற்கு கண்ணியமிக்க காயிதே மில்லத்தின் பெயரை சூட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். சேலத்தில் நாடக நடிகர் சங்க நிர்வாகிகள் இடையே வாய்த்தகராறு ஏற்பட்டது. நாடக நடிகர் சங்க தலைவர் வீராசாமிக்கும் செயற்குழு உறுப்பினர் ஜான் பாஷாவிற்கும் இடையே திடீர் வாக்குவாதம் ஏற்பட்டது. மது அருந்திவிட்டு அலுவலகத்திற்கு வரக்கூடாது என ஜான் பாஷாவை நடிகர் சங்க தலைவர் எச்சரித்தார். அப்போது அங்கிருந்த நிர்வாகிகள் இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர்.
10ஆம் தேதி நடவடிக்கை எடுத்து மேல நான் பாத்துக்கிறேன்.
உன்னை நான் எடுத்துருவேன்.
எடு.
நீ குடிச்சிட்டே இங்க வரக்கூடாது. இல்ல இல்ல, நீ குடிச்சிட்டே இங்க வரக்கூடாது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.